Nextgen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆகஸ்ட் மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான ஆகஸ்ட் மாத ராசி. அந்த கிரக நிலைகள் எங்கே இருக்குது அதை வச்சு ஒரு ராசிக்குமே சொல்ல போகிறோம். விசேஷமான பலன்கள் சொல்ல போகிறோம், பரிகாரங்கள் சொல்ல போகிறோம், உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்ற சொல்ல போகிறோம், முக்கியமான நிகழ்வுகள் என்னென்று சொல்ல போகிறோம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதை இப்போ இதன்படி நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்களை பார்க்கும் பொழுது நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. உங்களுடைய முயற்சி, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே கண்டிப்பாக வெற்றியை தான் பெறப்போகுது. ஆனாலும் கூட நீங்கள் இரக்க சுபாவம் உள்ளவர்கள் அல்லவா, அதனால் ரொம்ப கொஞ்சம் யாரிடமே நம்பிடக்கூடாது, உடனே நம்பக்கூடாது. எந்த ஒரு பழக்க வழக்கமாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், அதிகமான பாசம் வைக்கக்கூடாது, அதிகமான அன்பு வைக்கக்கூடாது. எல்லாமே லிமிட்டாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இல்லைன்னா அந்த அன்பாலையும் ஆதரவாலையும் பாசத்தாலையும் ஏமாந்து போயிடுவீங்க. உங்களை ஏமாற்றிடுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அதுக்கப்புறம் வருத்தப்பட்டு பயனில்லை. அடுத்ததாக உங்களுக்கு பெண்கள் மூலமே வாழ்க்கையில் முன்னேற்றமும் உண்டு, இரக்கமும் உண்டு. ஏற்றமும் உண்டு, இரக்கமும் உண்டு. அதனால் கவனமாக இருக்கணும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு பார்த்து தான் நடக்கணும், பழகணும். பெண்கள் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய உறவு வகையிலே ஒரு பிரிவு ஏற்பட போகிறது. அது ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படும். ரொம்ப நாளாக பழகியிருப்பாங்க, உங்களுக்கு நல்லதெல்லாம் செஞ்சுருப்பாங்க. ஆனால் அவங்களே மாறக்கூடிய நேரங்காலம் தான் இப்போ வந்திருக்கு. அந்த மாதிரி கிரகங்கள் மாற்றி வச்சிடும். கிரகங்கள் அதனுடைய வேலையை கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகும். அந்த பிரிவு மூலிமா கொஞ்சம் உங்கள் உங்களுக்கு கவலை இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அது அந்த பிரிவால் உங்களுக்கு நன்மை தான் ஏற்பட போகுது. அப்போ தான் தெரியும் உங்களுக்கு, அது நான் ஓஹோ அப்படி தானா, அதுக்கு தான் கடவுள் இப்படி பண்ணியிருக்காரா அப்படின்னு நினைப்பீங்க. இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்களை பார்க்கும்போது உங்களுக்கு பரபரப்பு, டென்ஷன் இப்படி தான் இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இது வேலை வரைக்கும் தூங்கிட்டு இருந்த நீங்கள் எழுந்து ஓடி ஆடி விளையாடுவீங்க, ஒரு ஆட்டம் போடுவீங்க, ஒரு ரவுண்டு வருவீங்க, ஒரு சுற்று சுற்றி வருவீங்க, இதெல்லாமே பண்ணுவீங்க. இருந்தாலும் கடன் வாங்கிறது, கொடுக்கல் வாங்கல் இதெல்லாமே கவனமாக இருக்கணும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கொஞ்சம் தட்டி தட்டி போகும், அப்புறம் தள்ளி வந்துடும், கிடைச்சிரும். இளைய சகோதரர் மூலியமாக பிரச்சனைகள், அவங்க மூலிமா கொஞ்சம் பிணக்குகள் எல்லாம் வந்து போகும், மனஸ்தாபங்கள் ஏற்படும்.
வண்டியில் போதும் கவனமாக இருக்கணும். கடகராசிக்காரர்கள் வண்டியில் போகும்பொழுது கவனமாக இருக்கணும். வேகம் வண்டியிலே காட்டக்கூடாது, விவேகம் காட்ட வேண்டும். வேகம் காட்டக்கூடாது, விவேகம் காட்ட வேண்டும். இப்படி இருந்தீங்கன்னா சமாளிச்சிடலாம் இந்த மாதத்துக்கு பலனை. அது இல்லாமல் உங்களுக்கு தைரியம், துணிச்சல் எல்லாம் வந்து வந்து போயினே இருக்கும், வந்து வந்து போயினே இருக்கும். ஒரு நாள் வரும், ஒரு நாள் இருக்கிறது ஒரு நாள் ஒரு நாள் சொல்கிறேன் இல்லையா, ஒரு நாள் இருக்கிற உடம்பு ஒரு நாள் இல்லை எனக்கு, இப்படி சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான் இருக்க போகுது. அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு எப்பயுமே அப்படி தான் இருக்கும். இரவு பகல் எப்படி உலகத்தில் வாழ்க்கை மாறி மாறி வருதோ அது மாதிரி உங்கள் வாழ்க்கையிலுமே அப்படி தான். நல்லதும் கெட்டதும் மாறி மாறி தான் வரும். உங்கள் ராசிக்குமே ஏற்பட்ட ஒரு முக்கியமான விசேஷம் பலன்தான் அது. எல்லாமே அப்படி தான் இருக்கும். நல்லதும் வரும், கெட்டதும் வரும். அது நீங்கள் அனுசரித்து நடந்துக்கணும். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு வகையில், நட்பு வகையில் அவங்களாம் வந்து சில பேர் வந்து ஏமாற்றிட்டு போகிறதுக்கு வழிகள் இருக்குது. அதுக்கு கவனமாக இருக்கணும். அது கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், பொருள் உதவியாக இருக்கலாம், பண உதவியாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதையும் கவனமாக இருக்கணும். எதிர்பாராத வரவுகள் வந்து சேரும். நீங்கள் ஒரு கேட்டிருப்பீங்க, கிடைக்காது. ஆனால் வேற ஒரு இடத்துலேருந்து வந்து கிடைக்கும். அப்படி தான் நடக்க போகுது. அதே மாதிரி சந்திப்பும் அப்படி தான் நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பெருக்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு அதிதேவதை சந்திரன் தான், அதுக்கு அம்மன் தான். அம்மன் வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் உக்கிர தெய்வம்னு சொல்லுவாங்க. உக்கிர தெய்வன்ற போது என்ன, வாராகி அம்மன் உக்கிரமாக இருப்பார் பார்க்கறதுக்கு, பிரத்யங்கரா தேவி இருப்பாங்க, காளி இருப்பாங்க. இது மாதிரிலாம் உக்கிரமான தெய்வங்களை வழிபடுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுங்களை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் வழிபட்டு வரலாம். சந்திர தரிசனம் காண வேண்டும். எப்பவுமே கடகராசிக்காரங்க மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்களே, அந்த தரிசனம் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துடணும். அது பார்த்துட்டிங்கனாலே உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். அது இல்லாமல் குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும், அது மறக்கக்கூடாது. அந்த வழிபாடாக இருக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்பொழுது திருநங்கைங்களுக்கு நிறைய பண்ணலாம். அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கலாம். இப்போலாம் வேலைக்கு வந்துட்டாங்க நிறைய பேர். வேலைக்கு வாங்கி கொடுக்கலாம், உணவு கொடுக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம், பைசா பொருள் உதவி கொடுக்கலாம், பண உதவி கொடுக்கலாம், இப்படிலாம் செய்யலாம். அவங்களுக்கு தங்க இடம்லாம் ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணலாம். அவங்க மனம் சந்தோஷப்படும் வகையில் இருக்க வேண்டும். அடுத்ததாக கணவனால் கைவிடப்பட்டவர்கள், கணவனை இழந்தவர்கள், இவங்கெல்லாம் பண்ணுறது கடகராசிக்காரங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நன்மையை தரும். இவங்கெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அப்போ இந்த ஆகஸ்ட் மாத பலன் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா வகையிலுமே அற்புதமான பலனாக தான் இருக்க போகுது. அப்போ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்? கவனமாக இருந்து யோசித்து முயற்சியிலே விடாமுயற்சியோடு இருந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாத பலன் உங்களுக்கு கண்டிப்பாக அமோகமாக இருக்கும். எல்லா நலனும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அந்த இருக்கக்கூடிய கிரகணங்களை வைத்து இப்போ உள்ள தசாபக்தி அது கண்டிப்பாக பார்க்கணும். ராசி பலனாலே கோச்சார பலன் சொல்லுவாங்க. அப்போ தசாபக்தி பலன் தான் கண்டிப்பாக நல்லது செய்யும். ஐம்பது பர்சன்ட் தசாபக்தி பலன் பார்க்கலாம், ஐம்பது பர்சன்ட் கோச்சார பலன் பார்க்கலாம். அப்போ அந்த வகையில் தசாபக்தி பலன்கள் கண்டிப்பாக நன்மை செய்யும். அந்தந்த கிரகங்கள் அந்தந்த தசாபக்தியில் அதனுடைய வேலையை கண்டிப்பாக செய்யும். இது தெரியாமல் தான் எல்லாரும் போயிட்டு முயற்சின்னு இருக்கோம். பொதுவான பலனை பார்த்துட்டு நடக்கலையே போலேன்னு வருத்தப்படக்கூடாது. அதனால் சுய ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு அனுப்பி வைத்தீர்களானால், எனக்கு ஃபோன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டீங்களால் கண்டிப்பாக உங்களை ஜாதகத்தை நல்லா அலசி ஆராய்ந்து நல்லா பொறுமையாக பார்த்து தான் சொல்லுவேன், அவசரப்பட மாட்டேன். உங்களுக்கு தகுந்த பரிகாரம் கண்டிப்பாக உண்டு. என்னுடைய அனுபவத்தை வச்சு உங்களுக்கு சொல்லி உங்களை அதிலேருந்து பிரச்சனைலேருந்து கண்டிப்பாக வெளியே கொண்டு வருவேன் என்று சொல்லி இதன் மூலிமா நீங்கள் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் என்னுடைய தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனை நீங்கள் தீர்த்துக்கலாம். அதனால் நீங்கள் வாழ்க வளமுடன், எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.